விநாயக பெருமானுக்கு உகந்த தினமா நம்ம சதுர்த்தியை வழிபடுறோம். அதாவது அமாவாசைக்கு அடுத்து வர 4வது திதி தான் சதுர்த்தி. அன்னைக்கு வெள்ளருக்கு அருகம்புல் மாலை அப்படின்னு சாத்தி வழிபடுறது விசேஷம்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆமா, இந்த விநாயக பெருமானை பெண் வடிவில எந்தெந்த கோயில்ல உங்களால பார்க்க முடியும்னு தெரியுமா? அதை தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது இது எதனால அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு வீட்டில் பெண் குழந்தை இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு ஆண் குழந்தைக்கு பெண் வேஷம் போட்டு அதை பெண்ணாக பாவிச்சு நம்ம பார்த்து சந்தோஷப்படுவோம். அதே மாதிரி தான் தெய்வ தம்பதிகளான சிவபெருமானும் பார்வதிக்கும் பெண் குழந்தை இல்லாதனால விநாயக பெருமானை பெண் வடிவில் அலங்கரித்து அதை வழிபடுற சில ஸ்தலங்களை ஏற்படுத்தியிருக்காங்க. அதை பார்த்து அவங்க சந்தோஷப்படுறாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால தான் அன்னை மீனாட்சி அவதரிச்சிருக்கிற மதுரையில கூட அங்க வீற்றிருக்கிற கோயில்ல விநாயகி அப்படின்னு விநாயகர் எழுந்தருளி இருப்பார். அதே மாதிரி சுசீந்திரம் தாணுமாலயன் கோவில்லையும் பெண் வடிவில விநாயகர் சிலையா அமர்ந்திருக்கிறத பார்த்திருக்கலாம். இந்த பெண் வடிவில இருக்கிற விநாயகரை விநாயகி, விநாயகனி, வைநாயகனி, கணேசனி, கஜானனி, கஜரூபா, கஜரூபிணி, விக்னேஷனி, விக்னேஸ்வரி, கணேசி அப்படிங்கிற பெயர்களால அழைக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. ஒடிசால ஹிராபூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற சௌசத் யோகினி கோயில்ல கணேசனி அப்படிங்கிற பேர்ல விநாயகர் அமர்ந்திருக்கார். மத்திய பிரதேச பகுதியில ஹிங்கலஜாத் அப்படிங்கிற பகுதியிலையும் விநாயகர் பெண் வடிவில இருக்கிறதா சாட்சியங்கள் தெரிவிக்கிறது. மத்திய பிரதேசத்தில் உள்ள ஜபல்பூர்ல பேராக்கட் அப்படிங்கிற இடத்துலையும் கௌரி சங்கர் கோவில்ல கணேசாயினி அப்படிங்கிற பேர்ல அவதரிச்சிருக்கார். மகத்துவம் பொருந்தின விநாயகர் வழிபட்டா எல்லா விக்னங்களும் விலகி போகும் அப்படிங்கிறது நம்ம சாஸ்திரங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சதுர்த்தி நாள்ல இந்த விஷயங்களை மற்றவங்களுக்கு பகிர்ந்து அவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்க நீங்க ஏதுவா இருந்தீங்கன்னா உங்களுக்கு பல பல நன்மைகள் வாழ்க்கையில நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.